புது ஹீரோ நடிக்கிற ஒரு படம் ஒரு தேட்டரில் நாலு ஷோ ஓடுனாலே நாலு மணிக்கெல்லாம் சக்ஸஸ் மீட் வைக்கக்கூடிய சினிமா உலகத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆகுது. ரீ ரிலீஸ் ஆகி மூணு நாள் நாலு நாள் எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லு. அதுக்கப்புறமா அந்த ஹீரோவை படத்தை சம்மந்தப்பட்டவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சந்தித்து ஒரு மாலை போடும்போது கூட அந்த மனுஷன் எவ்வளோ காமா ஹம்புலா அமைதியாக இருக்கார் பார்த்தீங்களா?
சார், ஒரு ரெக்வஸ்ட் சார். நிறைய நீங்க அரசியலுக்கும் மக்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது ஒரு ஒரு படமாவது பண்ணி.
இதுதான் vijay. இதனால தான் அவர் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார். அவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையோ அப்ரிசியேஷனோ அது எல்லாத்துக்குமே தகுதியான ஒருத்தர் அவர் அப்படின்னு சொன்னால் அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படம் இருபது வருஷம் கழித்து தமிழ்நாட்டை ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டது ஏப்ரல் இருபதாம் தேதி. முதல் மூணு நாள் நாலு நாள் சென்னை, மதுரை, கோவை, திருச்சின்னு எந்த பக்கம் எந்த தேட்டருக்கு போனாலும் ஹவுஸ்ஃபுல். புதுசாக ரிலீஸ் ஆகிற படம் கூட முதல் நாளோ ரெண்டாவது நாளோ இவ்வளோ கூட்டம் வருமானு தெரியாது. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பல முறை டிவியில் போட்டாங்க, யூடியூப்பில் இருக்குது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட படத்தை இன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு அந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. தமிழ் சினிமா வரலாறுல பல படங்கள் இதுக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. எம்ஜிஆர், சிவாஜி காலத்திலிருந்து தொடர்ந்து எல்லாருமே ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்தந்த ரசிகர்கள் போய் பார்ப்பாங்க. அது ஒன்றும் பெரிய நியூஸாகவே மாறாது. இன்றைக்கி சோஷியல் மீடியாவை திறந்தாலே இதுதான். வீக்கெண்ட் அப்படின்னாலே எல்லாருடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் கில்லி படம் போய் பார்த்துடலாமா அப்படிங்கிறது தான் அந்த லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக இருந்துச்சு. வீக்கெண்டு முடிஞ்சதுக்கப்புறம் மண்டே அன்னைக்கு கூட ஈவினிங்கில் பெரும்பாலான தேட்டர்களில் கில்லி நல்ல ஒரு பெரிய க்ரௌடோடைய படம் ரன் ஆயிருக்கு. இதுக்கு காரணம் வந்து சம்மர் ஹாலிடேஸு, vijay மேலே இருக்கக்கூடிய கிரேஸ்னு பல காரணங்கள் இருக்குது. எக்ஸாம்ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடந்த சில மாதங்களாகவே தேட்டர் உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு படமும் பெரிய வசூலை கொடுக்கல. மக்கள் ஆர்வத்தோடு தேட்டருக்கு வரல. எலெக்ஷன் நடக்குது, ஒரு பக்கம் எக்ஸாம், இன்னொரு பக்கம் ஐபிஎல்னு சொல்லி தேட்டர் வச்சிருக்கிற எல்லாருக்குமே ஏன்டா இந்த தொழிலை பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் கில்லி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், இது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டாடின மாதிரி சந்தோஷத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க திரையரங்கு உரிமையாளர்கள். தென் மாவட்டங்களை சேர்ந்த சில தேட்டர் உரிமையாளர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு சில தேட்டர் உரிமையாளர்கள், விநியோகிஸ்தர்கள், இவங்க கிட்டலாம் விசாரிக்கும் போது இந்த படம் பற்றி தான் கேட்குறோம். கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, மூணு நாள்ல இவ்வளோ பெரிய வசூல்னு சொல்றாங்க, இதை எதிர்பார்த்தீங்களா, இது எப்படி இருக்கு தியேட்டர்காரங்களுக்குலாம் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு வருஷத்துல ரெண்டு படம் மூணு படம் தான் இந்த மாதிரி வரும். சில நேரங்களில் சின்ன படங்கள் பெரிய ஹிட் கொடுக்கும். ஆனால் இருபது வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து இவ்வளோ பெரிய வசூலை கொடுக்கும், மக்களை மறுபடியும் தேட்டருக்குள்ள கொண்டு வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. எங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு டிமாண்ட் தாங்க, vijay அரசியலுக்கு வரட்டும், அவருக்கு பிடிச்சதை செய்யட்டும், மக்களுக்காக அவர் வேலை பார்க்கட்டும், வேணான்னு சொல்ல, ஆனால் வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கணுங்க அப்படிங்கிறத நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் விஜய்கிட்டயே நாங்கள் அதை கேட்க போகிறோம், பேச போகிறோம்னு சொல்கிறாங்க. என்னங்க அப்படி ஒரு நடிகரை டிபெண்ட் பண்ணியா தமிழ் சினிமா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நிச்சயமாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மூன்று நான்கு கதாநாயகர்களுடைய படங்களுக்கு தான் மக்கள் பெரிய அளவுக்கு ஆர்வத்தோட தேட்டருக்கு வராங்க. அதில் vijay முதன்மையானவர். vijay நடிக்கிற படம் அப்படின்னா இன்னைக்கு ஆடியன்ஸ் தேட்டரில் வந்து உட்கார்ந்து பார்க்க தயாராக இருக்காங்க. மற்ற நேரங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் வந்து தேட்டரை ரன் பண்ணுறோம்.
கேன்டீனில் வரக்கூடிய வருமானமோ இல்லை பார்க்கிங்கில் வரக்கூடிய வருமானத்தை வச்சோ பல படங்களை நாங்கள் ஓட்ட வேண்டிய நிலைமை இருக்கே தவிர, பொதுவாக வந்து இன்னைக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் ஓடிடி வந்த அப்புறம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது vijay இனிமேல் படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னார்னா அது எங்களுக்கு தாங்க பெரிய லாஸ். இப்போ நேற்று சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியிலிருந்து vijay நேற்று சந்திச்சிருந்தாங்க. ஒரு வீடியோ கூட எல்லாரும் பார்த்தோம். ஒரு பெரிய மாலையை கொண்டு போய் vijay கழுத்தில் போடுறாங்க. அது வெயிட் கூட தாங்க முடியாமல் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட ஹம்பிள்னஸோட நிற்கிறாரு. அப்போ அவர் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பார், சார் நீங்கள் அரசியலுக்கு வாங்க, நல்லது பண்ணுங்க, எல்லாமே ஓகே சார், ஆனால் வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க, இது வசூல் வியாபாரம் இதெல்லாம் தாண்டி அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப நல்லா இருக்கு, ரசிகர்களுக்காக நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது vijay சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் சிரிப்புக்கு என்ன பதில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை வந்து vijay எப்படி கன்சிடர் பண்றாரு? இப்போ ஒரு பக்கம் தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர், சினிமா உலகம் வந்து சினிமாக்குள்ள vijay இருக்கணும், வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு கேட்குறாங்க. அவருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு தேட்டர் உரிமையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் கூட இதை பத்தி பேச போறதா தகவல் சொல்றாங்க. ஆனா vijay தரப்புல விசாரிக்கும் போது vijay என்ன சொல்றாரு, கில்லியோட வெற்றி, ரீரிலீஸ் வெற்றி அப்படிங்கிறது அவருடைய மனசுல எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவருடைய அரசியல் ஆம்பிஷன்ஸ்ல ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா, அவர் முடிவை மாத்த போறாரா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா இன்னைக்கு கோட் படம் நடிச்சிட்டு இருக்காரு, அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதன் பிறகும் இன்னொரு படம் பண்ண போறாரு, ரெண்டு படம் அவரோடது வரப்போகுது, கெரியர் பீக்ல இருக்காரு. இதெல்லாம் பல முறை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பேசினது தான். ஆனா vijay வந்து அரசியலுக்கு வரப்போறதுல ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறத கேட்டோம். அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காருங்க. நேத்து ஷூட்டிங்ல இருந்தப்பவும் சரி, கில்லியோட ரீரிலீஸ் வெற்றியை நன்றி சொல்றதுக்காக அந்த படத்தை சேர்ந்தவர்கள் இயக்குனர்லாம் வந்து சந்திச்சப்பவும் சரி, அவங்க சொன்னதெல்லாம் கேட்டாரு, அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து பேசினாரு. ஆனா அவர் தெளிவா இருக்காரு, அரசியலுக்கு வரப்போறது உறுதி. என்னுடைய படத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம், எனக்கு சினிமால இருக்க மாசு, சினிமால எனக்கு இருக்கக்கூடிய கெரியர் பீக்கு, இதையெல்லாம் விட எனக்கு என்னுடைய ரசிகர்கள், மக்கள், தமிழ்நாட்டு நலன், இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால என்னுடைய முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. கில்லி மாதிரி இன்னும் எத்தனை படங்கள் என்னோட ரீ ரிலீஸ் ஆகி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் மக்கள் ஆதரிச்சாலும் அது நான் சார்ந்த திரையுலகத்தை வாழ வைக்கும், சினிமாவில் இருக்கக்கூடியவங்களை சந்தோஷமா வச்சுக்கும், அது முக்கியம்தான். என்னால் முடிஞ்சதை எப்பவுமே சினிமா உலகத்துக்கு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இதுக்கப்புறம் என்னுடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க அரசியலில் மட்டும்தான். எந்த காரணத்துக்காகவும் நான் எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் vijay இருப்பதா அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு விஜயை சந்திப்பதற்காக திரையுலகத்தை சேர்ந்த பலரும் முயற்சிப்பதாக சொல்கிறாங்க. அவர் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே சில பேர் மீட் பண்ணணும்னு சொல்லி டேட்ஸ் கேட்டிருக்காங்க, அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ யாரையும் அவர் வந்து அரசியல் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட விஷயத்துக்காகவோ சந்திக்கிறது இல்லை. கில்லி டீம் அவர் சந்திச்சதுக்கான காரணம் இதனுடைய வெற்றி, ப்ளஸ் அவங்க எல்லாருமே விஜயோட கெரியர் வளர்ச்சியில முக்கியமான பங்கு எடுத்தவங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போதே முதல் முறையாக ஒரு vijay படம் ஐம்பது கோடியை தாண்டினதுன்னா அது கில்லியில தான். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான படம். அதனால அவங்க மேல இருந்த மரியாதை காரணமாக அவங்கள சந்திச்சிருக்காரு. மற்றபடி வேற யாரையும் சந்திப்பதற்கான திட்டம் இப்போதைக்கு இல்லை அப்படின்றத vijay தரப்புல உறுதியாக சொல்றாங்க.
இந்த வெற்றி அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொடுத்துருக்கு. கோட் படத்தை முடிச்சுட்டு ஜூன் நாலுக்கு அப்புறமா, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு விஜயுடைய பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகலான்னு விஜய்க்கு நெருக்கமானவங்க சொல்றாங்க. அது எந்த மாதிரி இருக்க போகுது, அரசியல் அவர் அடுத்த கட்டம் என்ன பண்ண போறாரு, அவருடைய கட்சியின் கொள்கை என்ன, கொடி என்ன, இப்படி பல கேள்விகள் எல்லோர் முன்னாலும் எழுந்திருக்கிறது. ஊடகங்கள்ல இருந்து vijay ரசிகர்கள், பொதுமக்கள், அரசியலை கவனிக்கக்கூடியவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஜூன் நாலு என்ன ரிசல்ட் வரப்போகுது. அதுக்கடுத்து மக்களிடையே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புனா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரா vijay என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாரு, அவரிடமிருந்து தமிழ்நாடு மக்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பொறுத்திருந்து பார்ப்போம்.